உபசரிப்பு, உபசரிப்பு. கதிரவனின் உதயம் உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உபசரிப்பு. கதிரவனின் உதயம் உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உபசரிப்பு. ஆயிரம் ஆயிரம் கரங்கள் அணைத்தாலும் அன்னையின் கரங்கள்தான் முத்தான உபசரிப்பு. ஆயிரம் ஆயிரம் கரங்கள் அணைத்தாலும் அன்னையின் கரங்கள்தான் முத்தான உபசரிப்பு. உடல் நலம் கருதாமல் அயராது உழைத்திடும் விவசாயிகள்தான் உயிர்களுக்கெல்லாம் உபசரிப்பு. உடல் நலம் கருதாமல் அயராது உழைத்திடும் விவசாயிகள்தான் உயிர்களுக்கெல்லாம் உபசரிப்பு. ஈடு இணையில்லா குடும்ப தலைவனுக்கு உழைப்பே உபசரிப்பு. ஈடு இணையில்லா குடும்ப தலைவனுக்கு உழைப்பே உபசரிப்பு. குருவின் போதனைகள் அனுதினமும் வாழ்வில் வெற்றி பெற சீடர்களுக்கான உபசரிப்பு. குருவின் போதனைகள் அனுதினமும் வாழ்வில் வெற்றி பெற சீடர்களுக்கான உபசரிப்பு. ஔவையின் ஆத்திச்சூடி மானுடவியலின் நற்பண்பிற்கான உபசரிப்பு. ஔவையின் ஆத்திச்சூடி மானுடவியலின் நற்பண்பிற்கான உபசரிப்பு. கன்னியரின் கண் விழி அசைவு காளையர்க்கும் காதலருக்குமான காதலின் உபசரிப்பு. கன்னியரின் கண் விழி அசைவு காளையர்க்கும் காதலருக்குமான காதலின் உபசரிப்பு. மனைவியின் புன்னகைதான் மணவாளனுக்கு அன்பின் உபசரிப்பு. மனைவியின் புன்னகைதான் மணவாளனுக்கு அன்பின் உபசரிப்பு. செடிகளுக்கு நீர் விட்டால் பூத்து குலுங்கும் பூக்களுக்கு உபசரிப்பு. செடிகளுக்கு நீர் விட்டால் பூத்து குலுங்கும் பூக்களுக்கு உபசரிப்பு. மருத்துவரின் மகத்தான சேவைகள் நோயாளிகளுக்கு உபசரிப்பு. மருத்துவரின் மகத்தான சேவைகள் நோயாளிகளுக்கு உபசரிப்பு. பசிப்போர்க்கு உணவளிக்கும் பண்புடையோருக்கு இறைவனின் கருணைதான் உபசரிப்பு. பசிப்போர்க்கு உணவளிக்கும் பண்புடையோருக்கு இறைவனின் கருணைதான் உபசரிப்பு. மனித மேம்பாட்டின் மகத்தான பகிர்ந்தளிப்பு பாட்டாளி வர்க்கத்திற்கான நன்றிகளே உபசரிப்பு. மனித மேம்பாட்டின் மகத்தான பகிர்ந்தளிப்பு பாட்டாளி வர்க்கத்திற்கான நன்றிகளே உபசரிப்பு. வரவுக்கு மீறிய செலவுகள் எல்லாம் வறுமைக்கு உபசரிப்பு. வரவுக்கு மீறிய செலவுகள் எல்லாம் வறுமைக்கு உபசரிப்பு. நன்றி உணருதலை தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பதே தலைமுறைகளுக்கான உபசரிப்பு. நன்றி உணருதலை தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பதே.
உபசரிப்பு.